அனைவருக்கும் வணக்கம். E P I Tamil Nanban சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம்.
இன்றைக்கி நம்ம தக்காளி சட்னி, மிளகாய் சட்னி, சில்லி சட்னின்னு சொல்லலாம். இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இட்லி, தோசை, சப்பாத்தி, வெள்ளை பணியாரத்துக்கு ரொம்ப ருசியாக இருக்கும். இது ஒரு நல்ல சைட் டிஷ், செட்டிநாடோட ஸ்பெஷல் டிஷ், சிக்னேச்சர் டிஷ். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நீங்கள் தக்காளியை பொடிசாக கட் பண்ணி வச்சுக்கணும், வெங்காயத்தையும் பொடிசாக கட் பண்ணி வச்சுக்கணும். ஒரு ஒரு பேன் எடுத்து அந்த பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் நல்லா ரெண்டு குழிக்கரண்டி எண்ணெய் ஊற்றி, ரீஃபைண்ட் ஆயில் யூஸ் பண்ணிக்கலாம். ரீஃபைண்ட் ஆயில் ஊற்றி நம்ம கடுகு, சீரகம், சோம்பு நம்ம தாளிக்கணும். அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை இதில் போடுறோம். வெங்காயத்தில் கோல்டன் கிளேஸ் வர்ற வரைக்கும் நம்ம வெங்காயத்தை நம்ம வதக்கணும். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி இதில் போடுறோம். தக்காளியும் நல்லா வதங்கணும். ருசிக்கு ஏற்ற மாதிரி உப்பு போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் சாம்பார் தூள், ரெண்டு இல்லைன்னா மூணு டேபிள் ஸ்பூன் தனி மிளகாய் தூள், உங்களுடைய ருசிக்கு ஏற்ற மாதிரி காரம் போட்டுக்கலாம். இப்போ நம்ம ஊற்றின எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வர்ற வரைக்கும் நம்ம வதக்கணும். இந்த அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வர்ற வரைக்கும் நம்ம நல்லா வதக்கணும்னா இந்த தக்காளி சட்னி, Vengaya Chutney, Chilli Chutney ரெடி ஆகிடும். இந்த சைடிஷ் இது ஒரு நல்ல சைடிஷ்ஷாக இருக்கும் இட்லி, தோசை, சப்பாத்தி, வெள்ளை பணியாரத்துக்கு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தொடர்ந்து இணைந்திருங்கள் இணையத்தின் தமிழ் நண்பனோடு. நன்றி, வணக்கம்.